ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஆவணி மாதத்தில் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். ஆவணி மாதம் என்பது சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்ம வீட்டிற்கு சென்று ஆட்சி நிலையை அடைகிறார். ரொம்ப அருமையான மாதம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் பதினோராம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் தொடர்பில் இருக்கக்கூடிய மாதம். அப்போ இது யார் யாருக்கு நன்மைகளை செய்ய போகுது, இந்த ஆவணி மாதம் யாருக்கு ஆக்கமான பலன்களை அதிர்ஷ்டமான பலன்களை தரவிருக்குது என்பதை பன்னிரு பதிவுகளில் துல்லியமான பலன்களாக தெளிவான பலன்களாக கொடுத்துருக்குறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகள், ஆன்மீக வழிபாடு இதெல்லாம் பின்பற்றுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு வழிபாடு சொல்லியிருக்கிறேன். அதை பின்பற்றி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை நீங்களே வந்து அடையலாம். பர்ஃபெக்டாக செய்யணும். அதை வந்து நம்பிக்கை தன்னம்பிக்கையோடு செய்யும்பொழுது இது தன்னம்பிக்கையும் மே ஒரு நம்பிக்கையும் தான் இந்த பரிகாரத்துக்கெலாம். அது மெய்யன்போடு பக்தியோடு செய்யணும். அதெல்லாம் முழுமையாக பலனளிக்கும். எல்லாம் எளிமையான பரிகாரங்கள் தான். ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது, ஒரு அக்னி நட்சத்திரம் வருதுன்னா நம்மளால் அந்த அக்னி நட்சத்திரத்தை நிறுத்த முடியுமா? குடையை பிடிச்சிட்டு போகும்போது அந்த வெயில் தாக்கம் குறையும். அதுதான் வழிபாடு. டெய்லியும் வந்து இறைவனை வணங்கும் பொழுது நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு மருத்துவர் நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி நம்மள்ட்ட பா பார்த்துக்கிறதுக்கு. அதனால் இறைவனை வழிபட வழிபட நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் நம்ம வந்து தீர்த்து நம்ம வெற்றி காண் கண்டு வரலாம். அதே போல் இந்த மாதம் வந்து இந்த சூரியன் சனியுடைய இணைவு எல்லா முதல்ல வந்து பெரியவங்களை முதல்ல மதிக்க கற்றுக்கொள்ளணும். பெரியவங்களுக்கு வந்து பணிவுடன் இருந்து அவங்க மனம் கோணாமல் நடக்கும்பொழுது இந்த சூரியன் சனி இணைவு வந்து நம்மளுக்கு நல்ல சிறப்பான பலன்களையே தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இணைவுன்றதை விட தொடர்பு, சனியும் சூரியனும் நேருக்கு நேர் ஏழாம் பார்வையாக பார்த்துக்கிறாங்க. தொழிலுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக கொடுத்துரும். உறவுகள்கிட்ட பெரியவங்க கிட்டலாம் நம்ம மதிப்பு மரியாதையாக நடந்து கொள்ளணுன்றதை மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ளணும். பதிவை விளக்கமாக சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியது. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு கால சக்கரத்தின் ரெண்டாம் வீட்டில் ஒரு குருமங்கள யோகத்திலேயே ஆரம்பிக்கும். இந்த மாதம் ஆரம்பத்தில் நமக்கு புதன் வக்ரமாகி கடகத்தில் இருப்பார். வக்ர நிவர்த்தி வந்து பன்னெண்டாம் தேதி ஆகி பத்தொன்பதாம் தேதி அவரும் சிம்மத்திற்கு வந்து அமர்ந்து விடுவார். சூரியன் இந்த மாதம் முழுவதும் ஆட்சியாகி அவர் சொந்த வீட்டில் அமர்ந்திருப்பார். கால சக்கரத்தின் ஐந்தாம் இடத்தில் சூரியன் ஆட்சி. அப்போ குலதெய்வத்தை வணங்கணும், அதுவும் குடும்பத்தோடு போய் வணங்கணும். அதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பதிவுகள்லையும் சொல்லியிருக்கிறேன், இங்கேயும் உங்களுக்கு வந்து இதை நினைவுபடுத்தி கொள்ளுங்க. சூரியன் ஆன்ம காரகனை பலப்படுத்திட்டோன்னா எப்பேற்பட்ட சூழலையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்துரும். இந்த மாதிரி சூரியன்லாம் பாசிட்டிவாக இருக்கவங்ககிட்டலாம் நம்ம போய் பேசிட்டு வந்தாலே நம்மளுக்கே வந்து ஒரு உத்வேகம் தன்னம்பிக்கை வந்துடும்.
நமக்கு கன்னியில் வந்து கேது பகவான், கும்பத்தில் வந்து சனி வக்ர நிலையில் இருக்கிறாரு, மீனத்தில் ராகு பகவான் ஆட்சி நிலையில் இருக்கிறாரு, சுக்கிரன் வந்து சூரியனுடன் இணைந்திருக்கிறார். அவரே வந்து எட்டு தேதிக்கு அப்புறம் கன்னிக்கு சென்று நீசமடைவார். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால சுக்கிரன் இங்கே வந்து அவருடைய தாக்கத்தை வந்து குறைச்சிக்குவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சந்திரன் வந்து நம்மளுக்கு தனுசுல சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நிலையால் பன்னிரு ராசிக்கும் நடைபெறவிருக்கும் சிறப்பான பலன்களையும் எப்படி அவங்க வந்து பக்குவமாக கடந்து வரணும் என்பதையும் தெளிவாக காணவிருக்கிறோம். சிம்ம ராசி கால சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சொல்லிட்டோம். இந்த இடம்தான் வந்து நம்முடைய ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள் இதெல்லாம் குறிக்கும். சூரியன் வந்து தன்னம்பிக்கைக்கு காரணமான கிரகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அம்மா தன்னம்பிக்கையா அது எங்களுக்கு இருக்காமா அப்படின்னு வந்து சிம்மராசி அன்பர்கள்லாம் கேட்கக்கூடாது. இந்த காலகட்டம் ஏழில் வந்து சனி வ வக்ரமாகி இருக்கிறாரு. கண்டக சனியாக இருந்து படாத பாடுகளை பட்டு கொண்டிருக்கும் என்னுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முதல் உங்களுக்கு ஏற்றமான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் வந்து எப்பவும் வந்து உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகளெல்லாம் வந்து நேர்மை தர்ம முறையில் வந்து கடைபிடிக்கும் பொழுது உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. சூரிய வழிபாடு முதல்ல வந்து பன்னிரு ராசிக்காரர்களுமே செய்யணும். முதல்ல நீங்கள் வந்து சூரிய வழிபாடு செய்யணும். ஞாயிற்றுக்கிழமையில முதல்ல நான்வெஜ் சாப்பிட்றத தவிர்த்துடுங்க. காலை ம மதியம் மாலை மூன்று மணி, அதாவது மாலை வந்து ஆறு மணிக்கு முன்னாடி சூரியன் மறையறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆதித்ய இருதயத்தை எவ்வளோக்கு எவ்வளோ கேட்குறீங்களோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்துடும். இந்த ஏழில் இருக்கக்கூடிய கண்டகச்சனி வந்து உங்களை ஒன்றுமே வந்து உங்களுக்கு இங்கே வந்து பண்ணாத அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு புத்துணர்வை தரும். ஒன்றும் நம்மளால் வந்து பண்ண முடியாது. நம்ம வந்து இருக்கோம் மனசில் ஆயிரத்தெட்டு திட்டங்களை போடுவோம், இதை செஞ்சிடணும் அதை செஞ்சிடணும் நம்ம பண்ணணும் செய்யணும்னு. ஆனால் நம்மளை வந்து ஒரு செயல்பட விடாத ஒரு தன்மையில் வந்து மாட்டிக்கொண்டிருப்பார்கள் என்னுடைய சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள். ஆண் பெண் இருபாலரும் இன்னும் பசங்களுக்கெல்லாம் படிப்பு மண்டையிலே ஏறலன்னுவாங்க. இந்த காலகட்டம் எப்படி வந்து நம்ம இந்த மாதத்தை ரொம்ப சிறப்பாக கடந்து வரப்போகிறோம் அப்படின்னும் பொழுது தொழில் தொழிலுக்கு காரகனான செவ்வாய் நம்மளுக்கு சுக்கிரன், செவ்வாய் வந்து நமக்கு பாக்கியாதிபதி. தொழிலுக்கு காரகனான வந்து செவ்வாய் வந்து நமக்கு தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். தொழிலுக்கு காரகனான சனி பகவானும் வக்ரமும் நமக்கு தொழில் ஸ்தான அதிபதி சுக்கிரன் வந்து நமக்கு ராசியிலேயே இருக்கிறாரு. அதே போல தொழில் ஸ்தானத்தில் பாக்கியாதிபதி செவ்வாயும் இருக்கிறார். குருவும் இணைந்து குருமங்கள யோகம் சிறப்பாக செயல்படும் நம்ம ஒரு மாத முற்பகுதியில் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு யோகமான வாழ்க்கை, வசதியான வாழ்க்கை, இதெல்லாம் வேணாமா, எனக்கு அன்றாட அடிப்படை நடந்தாலே போதும். ஒரு சிலர் சொல்கிறது வந்து எனக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. நல்லா வந்து ஒன்று புரிஞ்சுக்கோங்க.
ஒரு இக்கட்டான சூழல்லாம் வரும்பொழுது நம்ம திருப்பி திருப்பி அந்த சோம்பல்ல சோம்பல்ல அந்த நிலையிலேருந்து நம்ம நம்மளை எடுத்துக்கிட்டு வரணும். நம்மளால் வந்து எதுவுமே போவோம் செய்ய முடியாது. ஒரு வேலைக்கு போவோம், ஒரு இடத்துக்கு போவோம், நம்ம நினச்ச மாதிரி நடக்காது. ஏதோ வந்து நம்மளை வந்து ஒரு அழுத்துற மாதிரி இருக்கும். என்ன கஷ்டப்பட்டு செஞ்சாலும் அந்த காரியத்துக்கு பல இடர்பாடுகள் தடையெல்லாம் வரும். இதெல்லாம் தகர்த்தெறிந்து நீங்கள் வந்து செயல்படணும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் முடக்க நிலைகள் இருந்தாலும் ராசி அதிபதி சிறப்பான நிலைக்கு இப்போ வந்துட்டார். இதுக்கு முன்னாடி ஒரு குழப்பம், எப்படி செய்யறது, எப்படி போகிறது, நமக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க நம்ம ஃபீல்டு, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ப ஒரு பயம், ஒரு பதட்டம், ஒரு பதபதப்பு, நம்மளுக்கு ஒரு தொழிலில் நமக்கு வந்து ஒரு நிரந்தரமாக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் பட்ட அந்த ஒரு மனக்குழப்பத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதத்தை வந்து சிறப்பாக பிளான் பண்ணுங்கள். தொழிலுக்கான முயற்சியாக இன்டர்வியூவாக இந்த மாதம் வந்து நீங்கள் ஆரம்பத்திலேயே பத்து தேதிக்குள்ளே வந்து முயற்சியை போடுங்க. அருமையான தொழில் அமைப்பு உண்டு. குருவின் பார்வை ஆறு என்ற ஒரு வேலை வாய்ப்பு ஸ்தானத்துக்கு வந்து சிறப்பாக இருக்குது. ரெண்டு என்ற வருவாய் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அவர் பத்துலேயே இருக்கிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் பத்தில் வந்து குரு பதவி பறி போகுமெல்லாம் கேட்கப்படாது. பூர்வ புண்ணியாதிபதி உங்களை பொறுத்த வரைக்கும் செயல்பட முடியாத நிலை, தொழில் இருந்தாலும் செயல்பட முடியாது. அந்த தொழிலுக்கு நீங்கள் வந்து முயற்சி போனாலும் அது போக விடாது. அங்கே வந்து உங்களை ஒரு சுமூகமாக செய்ய விட்டுருக்காது. இதெல்லாம் இப்போ வந்து படிப்படியாக நீங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அருமையாக செவ்வாய் வந்து பார்வை நமக்கு ராசிக்கு விழும். எப்பாடுபட்டாவது நான் வந்து செயல்படுவேன் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவரே பிற்பகுதியில் லாபஸ்தானத்திலையும் போய் அமர்வார். அது வந்து சந்திரனையும் வந்து நம்மளுக்கு வந்து பின்னாடி வந்து சே சேரக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதத்தில் வரும். அப்போ நம்மளுக்கு சந்திரமங்க யோகமும் ஏற்பட்டு இந்த மாதம் தொழிலுக்கு தாராளமாக முயற்சியை போடுங்க. ஆரம்பத்திலேயே ஒரு இன்டர்வியூவாக இருந்தாலும் தாராளமாக போடுங்க. இளைஞர்களுக்கு வந்து ஒரு வெளிநாட்டு வேலையிலேருந்து ஒரு வேலை வாய்ப்புலேருந்து எல்லாமே ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். மாணவர்களுக்கு மாத பிற்பகுதியில் தான் முடிவெடுக்கணும். மாத முன்பகுதியில் வந்து நீங்கள் வந்து அப்படியே அதற்கான ஒரு செயல்பாடுகளெல்லாம் வந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து ஆராய்ந்து அறிந்து வைத்து கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாத பிற்பகுதியில் அருமையாக இருக்குது. ஏன்னா புதன் மகர நிவர்த்தியாகி சூரிய புதன் வந்து சேர்ந்து புத ஆதித்ய யோகம் அப்படின்ற ஒரு சிறப்பான யோகத்தை தந்து உங்களுடைய படிப்பில் வந்து உங்களை ரொம்ப சிறப்பாக மேன்மைப்பட வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து மன சோர்வு காணப்படும். அதை தாண்டி குடும்பத்தில் வந்து கொஞ்சம் பட்ஜெட் பற்றாக்குறை அதெல்லாம் தாண்டி கொஞ்சம் பண வரவு வந்து கொஞ்சம் இருக்கும். இதையெல்லாம் வைத்து நீங்கள் சமாளித்து கொண்டு வந்துடலாம். தொழில் செய்கிற இடங்கள்ல உங்களுக்கான ஒரு சிறப்பான மதிப்பு மரியாதைகள் இதெல்லாம் வந்து கிடைக்கும். நல்லா வந்து ஒரு உங்களுக்கு ஒரு ஊக்கமாகவே இருக்கும். சரி, இந்த காலகட்டம் இப்படி தான் ஒரு பிரச்சனையோ ஒரு அசிங்க அவமானத்தையோ சந்திச்சு தான் நம்ம வந்து முன்னுக்கு வரணும்னு இருக்குது அப்படின்னு சூழலை வந்து உணர்ந்து கொள்வீங்க. குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கொஞ்சம் நெளிவு சுழிவாக பக்குவமாக இருந்து கொள்ளக்கூடியது. மாத முற்பகுதியில் வந்து வார்த்தையெல்லாம் எதுவும் விட்டுறக்கூடாது. பைசா குடுக்கல் வாங்கல, இந்த ஜாமீன் சார்ந்த விஷயங்கள்லாம் மாத முற்பகுதியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மாத பிற்பகுதியில் தான் வந்து நம்ம ஒரு செலவுகள், ஒரு பணம் கொடுக்கல் வாங்கலை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து மூமெண்ட் வச்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒரு சுவாச பிரச்சனை, ஒரு வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது, ஒரு நீர் சம்மந்தப்பட்ட பிரயாணங்களை செல்லும் பொழுது அனைத்து தரப்பினரும் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களில் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் தாய்மாமன் வழி, மூத்த சகோதரத்தின் வழி எல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக மேற்கொள்ளணும். அந்த உறவுக்கிட்டலாம் ரொம்ப போய் நம்ம பொத்தாம் பொதுவாக இருந்துக்கணும், பட்டும் படாமல் அப்படியே கடந்து வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த மாதம் வந்து நீங்கள் ஒரு வீடு வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதற்கான முயற்சிகள் இல்லை அதற்கான ஒரு லோன் ப்ராசஸ் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறுவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய நேர்முக மறைமுக எதிரிகள் யாராக இருந்தாலும் இனம் கண்டு இப்போ போய் கேட்டுறக்கூடாது, பக்குவமாக அப்படியே கடந்து வந்துடும். காரியம் பெருசாக வீரியம் பெருசானா நம்மளுக்கு காரியம்தான் பெருசு அப்படின்னு நினச்சிட்டு இந்த மாதம் வந்து நீங்கள் சிறப்பாக கடந்து வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் தாராளமாக மேற்கொள்ளுங்க. ஏன்னா வந்து இரண்டாம் இடத்தை குருவின் பார்வை இருக்கிறதுனால நிறைய வந்து ஒரு சிலது மனசுக்கு பிடிக்காம செய்யாமல் அப்படியே வந்து பட்டும் படாமல் ஜாதகம் பொறுத்தானா அந்த வீடு செட்டு ஆகலை, பேக்ரவுண்டு, அப்புறம் பேக்ரவுண்டு செட்டாக இருந்தால் எனக்கு ஜாதகம் செட் ஆகலை, இப்படியே வந்து மாறிக்கிட்டே போகும். எதிர்த்தரப்புக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சிறப்பாக இருந்தால் முடிச்சிடுங்க. மகரம் கும்பத்தை இணைப்பதை தவிர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா சூரியனுடைய வீடு சனியுடைய ராசிகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கவே இருக்காது. உங்கள் பிராப்தம் என்னன்னு பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டம் இந்த ஜாதகத்தில் வந்து இந்த கலத்திர தோஷம் தார தோஷம்லாம் இருந்ததுன்னா பிரிவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த காலகட்டம் சூரியன் சனி இணைவு யார் யாரெல்லாம் கவனம் இருக்கணும்னா அப்பா கிட்ட பசங்களாக இருந்தால் ரொம்ப வாக்குவாதம் ஆர்கியூமெண்ட் பண்ணிக்காதீங்க. பெற்றோர்கள் வந்து வீட்டில் இருக்க மூத்த குழந்தைகிட்ட வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் வச்சுக்காதீங்க. கணவன் மனைவி வந்து இந்த காலகட்டம் வந்து ஈகோ பார்க்காதீங்க, நிறைய விட்டு கொடுத்துட்டு போங்க. என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, தாய் தகப்பன் கலத்திரம் இவங்க கிட்ட மட்டும் ஈகோவை விட்டு கொடுக்கக்கூடாது. இந்த சூரியன் சனி என்ன பண்ணுன்னா, நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ சொல்கிறது கேட்பியா நான் சொல்கிறது கேட்பியான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி புரிய வைக்காங்க ட்ரை பண்ணோம். ஆனால் முடியாது. இவங்க என்ன பண்ணுவாங்க, தள்ளி இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் தேடுவாங்க. இதே அப்பா இல்லைன்னா உடனே வந்து அப்பா காணோமா அப்படின்னுவார், இதே மனைவி காணா மனைவி காணோமா அப்படின்னு வந்து இந்த மாதம் வந்து தேடும். ஆனால் இருந்துச்சுன்னா எலியும் புளியுமா சண்டை போட்டுக்கும். அதனால் இந்த சூரியன் சனி இணைவு உங்கள் சுய ஜாதகத்திலே இருந்தால் நம்ம குடும்ப உறவுகள்கிட்ட முதல்ல விட்டு கொடுத்து போயிடுங்க. ஏன்னா இது அகைன்ஸ்டாக தான் செயல்படும். நம்ம போய் அந்த ப உறவுக்கிட்ட போய் சொன்னோன்னா அந்த சூரியனும் சனியும் நமக்கு என்ன உறவாக வருதோ அது வந்து நம்மளுக்கு அகைன்ஸ்டாக தான் சொல்லுவோம். ஏன்னா சனி கசப்பு, அது எந்த கிரகத்தோட தொடர்பு கொள்ளுதோ அதை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கருத்து வேறுபாடு உண்டாக்கிடும். உங்களை பொறுத்தவரை ஆறு ஏழுக்குரியவர் தொழில் செய்கிற இடங்கள்ல, வேலை செய்கிற இடங்கள்லாம் எல்லாருக்கிட்டையுமே அப்படியே ஒரு கேஷுவலாக நயந்து அப்படியே பழகிட்டு வந்துருங்க, விட்டு கொடுத்து போயிடுங்க.
இந்த மாதம் வந்து வழக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே உங்களுக்கு கை கொடுக்கும். அதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பலன்கள்லாம் வந்து இந்த மாதம் வந்து நீங்கள் சிறப்பாகவே பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதுலேயுமே வந்து நீங்கள் ஒரு நிதானம் பொறுமையை வந்து கடைபிடிச்சிருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. தினமும் நடைப்பயிற்சி செய்வது சிம்ம ராசிக்கு ரொம்ப அருமை. ஆக மொத்தத்தில் இந்த மாதம் தொழிலுக்கான முயற்சிகளை மாத முற்பகுதியில் போட வேண்டியது, மாணவர்கள் மாத பிற்பகுதியில் முடி இப்போ நம்ம வந்து செயல்பாடுகளை போட்டுக்கொள்ள வேண்டியது. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தாராளமாக மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து நல்லா சிறப்பாகவே இருக்கும். எதிர்த்தரப்புக்கெல்லாம் வந்து இந்த ஏழரை சனி அஷ்டம சனி இல்லாமல் நீங்கள் வந்து பொருத்தம் பார்த்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. இஷ்டப்பட்டு திருமணம் பண்ணுறவங்களாம் பெற்றோரின் சம்மதத்தை கேட்டு பெற்றுக்கொண்டுடுங்க. காதல் இனிக்கும் இந்த மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பிரேக்கப் ஆயிருந்தது, நாங்கள் வந்து கொஞ்சம் கருத்து ஒற்றுமை இல்லாமல் இருந்தோன்றவங்களுக்குலாம் இந்த மாதம் வந்து சிறப்பாக காதல் கை கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அனாவசியமான ஆர்கியூமெண்ட் அங்கே வச்சுக்கக்கூடாது. நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகும்பொழுது உங்களுடைய உறவை வந்து தக்க வைத்து கொள்ளலாம். ஏன்னா நீங்கள் கெத்துக்காகவே காதல் பண்ணக்கூடியவர்கள், ஏன் ஆள் இதான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் உங்களுடைய பார்ட்னர் வந்து நல்ல ஒரு உங்களை வழி நடத்தக்கூடியவங்களாக உங்களை வந்து என்ன சொல்கிறது, நேர்மையாக அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் இருக்கீங்கன்னு ப்ரூவ் ப்ரூவ் பண்ணிட்டா போதும், அவங்க உங்களுக்கு சிறப்பாக எல்லா வகையிலையுமே வழிநடத்தி சென்றுடுவாங்க. விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதே கிடையாது. சிம்ம ராசிக்கு இந்த மாதம் இதுவரைக்கும் இருந்த தடைகள்லாம் நீங்கி இந்த மாதம் நல்ல ஒரு அதிசயமான அமோகமான பலனை பெறக்கூடியவங்க. குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. ஒரு சிலர் வந்து மருத்துவமோ இல்லை வந்து இயற்கையாகவோ பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய சுயஜாதகம் வந்து சொல்லணும். குழந்தை பாக்கியம் உண்டு. முயற்சி தாராளமாக பண்ணுங்க. மருத்துவம் இந்த காலகட்டம் கை கொடுக்கும். குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்யுங்க. சூரியனுடைய வழிபாடு செய்ய வேண்டியவர்கள் நீங்கள். நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமையில் அசைவத்தை தவிர்ப்பது உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். இந்த சிம்ம ராசி லக்னம் என்ன பண்ணலான்னா, செவ்வாய்க்கிழமையில் குரு ஓரையில் உப்போ மஞ்சளை வாங்குங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலனை வந்து கண்கூடாக பார்க்கலாம். இந்த செவ்வாய்க்கிழமையில வந்து நம்ம எளிமையான ஒரு இது சொல்லியிருக்கேன் நான். மஞ்சள் உப்பு வாங்குங்க. உங்கள் வீட்டில் வந்து செல்வ செழிப்பு இருந்து கொண்டே இருக்கும். நிறைவான செல்வம் தங்கம் உங்கள் ராசிக்கு. அது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்கலாம். தங்கம் வாங்கும்பொழுது நல்லா சேரும். அந்த திருமண விஷயங்கள்லாம் வச்சுருக்கிறவங்களாம் இந்த ஓரையில் வாங்கும்பொழுது அது நல்லபடியாகவே சேரும். ஏன்னா சிம்மத்துக்கு இப்போ வந்து திருமணம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
திருமணம் வந்து நடந்தாலும் திருமணம் சார்ந்த ஒரு புதுமண தம்பதிகளாக இருந்தாலும், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களாக இருந்தாலும், குடும்ப உறவுகளில் இருக்கிறவங்களாம் இந்த மாதம் தேவையில்லாத ஆர்குமெண்ட்டை வச்சுக்காதீங்க. திருப்பி திருப்பி உங்களுக்கு அதுதான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லலாம். கண்ணாடி பொருட்கள்லாம் வீட்டில் உடையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உடனே அபசகுணம்லாம் நினைக்காதீங்க. அந்த மாதிரி உடையும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். ரொம்ப பிரச்சனையாக இருக்குமா, எந்த வேலையும் முடிய மாட்டுது, ஒரு தடையாகவே இருக்குன்னா ஒரு சின்ன கண்ணாடி இந்த கோல்டெலாம் வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அந்த கண்ணாடியை வந்து ஒரு பிரேக் பண்ணி போட்டு கார் கால்லையும் மிதிக்காத அளவுக்கு போங்க. அந்த காரியம் வந்து உங்களுக்கு தடையில்லாமல் செயல்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிம்ம ராசி சாத்வீக பரிகாரமாக நிறைய தான தர்மம் பண்ணுங்க. ஏன்னா சூரியன் அந்த இடத்துல வந்து உச்சமாகக்கூடியது. ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆவணி மாதம் வரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் அன்னதானம் பண்ண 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 உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கக்கூடிய பலன்கள்லாம் ரொம்ப கர்ம வினையே தீர்ந்துடும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பலன்களை வந்து காணக்கூடியவர்கள் நீங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்லை பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்க்கப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.